Specific relief act மூலமா சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று ஃபைல் பண்ணுவோம். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான அட்வான்ஸ் பேமெண்ட் பே பண்ணிட்டு மீதி அட்வான்ஸ் மீதி அமௌண்ட்டை கொடுத்து அந்த ப்ராப்பர்ட்டியை நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறேன், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண தயாரா இருக்கேன், எனக்கு என்னோட ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தர சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா நான் பே பண்ண அட்வான்ஸ் அமௌண்ட்டை எனக்கு ரீஃபண்ட் பண்ணி தர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ரிலீஃப் ஒன்று அந்த ப்ரேயர்ல கேட்கும். இன்கேஸ் ஆல்டர்னேட்டிவ் ரிலீஃப் அந்த ப்ரேயர்ல கேட்கலன்னா கூட அந்த ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தர முடியாத அந்த சூழ்நிலையில அந்த கோர்ட்டே அந்த அட்வான்ஸ் அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ண தர சொல்லி டிகிரி பாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு two thousand twenty five four in bracket C T C four twenty eight Madras அந்த வழக்குல சொல்லியிருக்காங்க. சண்முகம் வர்சஸ் சுப்பிரமணியம் சேலம் டிஸ்ட்ரிக்ட் அந்த சைட்டேஷன்ல ஆல்டர்னேட்டிவ் ரிலீஃப் ப்ரேயர்ல கேட்கலனா கூட அட்வான்ஸ் அமௌண்ட்டை திருப்பி தர சொல்லி டிகிரி பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.